Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி அழகான vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு அழகான ஒரு குட்டி ஃபங்க்ஷன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். கோயிலுக்கு போகிறப்ப ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வெளியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே குட்டி குட்டியான அழகழகான வந்து கிளி, பஞ்சவர்ண கிளின்னு நினைக்கிறேன். அழகாக நிறைய கலர்ஸில் இருக்குது. இந்த கலர்ஸை பார்த்து இந்த பஞ்சவர்ண கிளியோடைய சவுண்டை கேட்டாவே வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய குட்டி குழந்தை என்ன பண்ணான்னா இதை பார்த்து ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டான். இன்னொரு பெரிய பையன் என்ன பண்ணான்னா இதை பார்த்து பஞ்சவர்ண கிளியை பார்த்துட்டு வா பஞ்சவர்ண கிளி பஞ்சவர்ண கிளின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டான். சரி, நாங்கள் அந்த கிளிகள்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரத்னகிரி டெம்பிளுக்கு வந்துட்டோம். ரத்னகிரி டெம்பிளை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் என்னால் ஏற முடியாது, என்னால் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனாலன்னு சொல்லிட்டு நான் வந்து மலை மேலே ஏறுறதுக்கு பைக்லேயே போயிட்டேன். இது வந்து மலை மேலே ஏறுறதுக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் பைக்குக்கு. பைக்கில் வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு நம்ம மலை மேலே ஏறி வந்துட்டு இங்கே வந்து பைக் பார்க்கிங்கில் போட்டுட்டு உள்ளே வந்துட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது. மேலே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து தேனீக்கள்லாம் அங்கே பாருங்கள், அழகாக தேனீக்கள்லாம் அழகழகாக கூண்டு கட்டியிருக்கு. சூப்பராக இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. ஒவ்வொரு தூணுடைய வேலைப்பாடுகளுமே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. புது இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாரி அந்த தூணுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நம்ம பழமையான தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் தூண்களாகவே இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஒவ்வொரு தூணுங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அழகாக பெயிண்ட்லாம் அடித்து அழகாக இருக்குது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு கொடிமரம் இருக்குது. மேலே ஏறி போகணுன்னே இங்கே வந்து அழகான ஒரு குட்டி விநாயகர் இருக்காங்க. கீழே வந்து நாங்கள் விநாயகர் பார்த்தோம், வாராகி அம்மன் பார்த்தோம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த ஸ்கீம் பற்றி நான் சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு வந்து பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து இங்கே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து இங்கே வந்து ஃபைல் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து that means physically challenged பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ருபீஸ் 60,000க்கு வந்து அவங்களே திருமணம் ப்ளஸ் வந்து இந்த பொருட்களும் தராங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போட்டிருந்தது. திருமணம், மாங்கல்யம், மணமகள் ஆடை, மணமகன் ஆடை, திருமணத்துக்கு தேவையான 20 பேருக்கு உணவு, இதுமாரி நிறைய வகைகள், கட்டில், பீரோ, அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய இருக்குது. இதுமாதிரி 60 பொருட்கள் வந்து தராங்க.
60,000.
நீங்கள் வந்து யாருனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி இங்கே வந்து திருமணம் நடத்திக்கிட்டு நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டொனேஷனும் இங்கே வந்து நம்ம கொடுக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் இருக்கும். விநாயகர் டெம்பிள் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அர்ச்சனை பண்ணுற இடம். இங்கே தான் வந்து முருகருக்கு வந்து நம்ம வந்து அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு இங்கே வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். இது வழியாக போயிட்டோன்னா நமக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கான பிளேஸ் வந்துடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மனம் உருகி நம்ம வந்து நம்ம முருகர்கிட்ட எது வேணுனாலும் நமக்கு கிடைக்கும். அதனாலவே நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுனாலும் வீட்டில் வந்து யாருக்குனா பர்த்டே, ஆனிவர்சரி, எங்களுக்குள்ள ஆனிவர்சரி இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த முருகர் டெம்பிளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றதே பார்த்திங்கன்னா இந்த முருகர் டெம்பிளுக்கு தான் வரும். எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தூண்கள் அங்கே அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு இந்த மாலை வந்து வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்து அபிஷேகம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அபிஷேகம்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்தர் இருக்காங்க. அந்த சித்தர்கள் வந்து உடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து போட்டு இருந்தது. இங்கே வந்து வருஷத்துக்கான காலண்டர்லாம் வந்து விற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, முருகருடைய பிரேஸ்லெட், அப்புறம் மோதிரம், முருகர் சம்மந்தமான பட்ட கயிறு இதெல்லாமே விற்கிறாங்க. மேலே ஒவ்வொரு தூண்களுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஓவியங்கள், வேலைப்பாடுகள் மிகுந்த அழகாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு கீழே போகிற இடம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயில் இது. கோயிலுடைய வேலைப்பாடுகள் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே ஒவ்வொரு தூண்களுமே சூப்பராக இருந்துச்சு. சாமியெல்லாம் நல்லா திருப்திகரமாக வந்து அபிஷேகம் எல்லாமே நாங்கள் இன்றைக்கி உட்கார்ந்து பார்த்தோம். அவங்களே வந்து போகும்போது சாப்பிட்றதுக்கான டிக்கெட்டும் நாங்களுக்கு தந்தாங்க. இது வந்து கீழே இறங்கி வந்துடணும். கீழே இறங்கி வந்துட்டோன்னே இங்கே நிறைய பைக் பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாம். இங்கேருந்து வந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா அருங்கோணம் வந்து குளம் வந்து அழகாக கீழே வந்து இப்போ தான் புதுசாக 2 வருஷத்துக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்சுட்டு இருந்தாங்க. அது வந்து ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் அந்த ஓப்பனிங்க்கும் நம்ம வந்து போயிட்டு அழகாக வந்து சாமியெலாம் கும்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்துலேருந்து மலை மேலே ஏறத்துக்கும் வரத்துக்கும், ஏறத்துக்கும் கீழே மேலே ஏறத்துக்கு ப்ளஸ் கீழே இறங்குறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே இருக்குது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மேலே இறங்கி கீழே ஏறிட்டு வருவோம். முடியாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைய வச்சுட்டு முடியாதவர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயசானவர்கள்லாம் வந்து பைக்கில் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீழே போயிட்டுருக்கேன். இப்போ கீழே போயிட்டுருக்கிற பிளேஸ் தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக எடுக்கிறேன். மேலே வர்றதுக்கு எடுக்கும்போது நான் எடுக்க முடியல என்னால் வீடியோவாக. ஏன்னா சரி அது வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். சரி கீழே எடுக்கிற பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கும்போது இந்த அருங்கோண வடிவிலான குளம் வந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாருங்கள். அங்கே இருக்க தெரியுது பார்த்தீங்களா, புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிற அழகான குளம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அருங்கோண வடிவில் ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த அருங்கோணம் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து அழகாக வந்து சிலையாக வடித்து வச்சுருப்பாங்க. அது ரொம்பவே இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அருங்கோண குளம் வந்து எனக்கு நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இது மாதிரி ஒரு குளம் பார்க்குறது. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10 ருபீஸ் இல்லைன்னா வந்து பைக்குக்கு 10 ருபீஸ், காருக்கு அதுக்கு என்ன ருபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு நம்ம மேலே போகணும். இப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். வந்துட்டோன்னே இங்கே பாருங்க, அந்த அருங்கோணம் டெம்பிள் அது காமிக்கிறதுக்காக தான் நான் இதை வந்து வீடியோ எடுத்தேன். எவ்வளோ அழகாக இருக்கும் வெளியிலேருந்து பார்க்கும்போது. நான் போகும்போது வந்து பூட்டி இருந்தது. அப்படி ஓப்பன் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உள்ளே போய் உங்கள் எல்லாருக்கும் காமிச்சிருப்பேன். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் கேட்டு. என்ட்ரன்ஸ் கேட்டு வந்து நம்ம போயிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளே வித்தியாசமாக இருக்கும். இதுமாரி ஒரு குளம் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாது. நான் பார்த்ததில்ல. பார்த்துருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
கார், பஸ், வேன்
இங்கே வந்து அது போல் இருக்கிறது இங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்துலேருந்து மேலே போவாங்க. இதுதான் கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். எங்கள் இந்த வீடியோ மூலிமா எங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸை வந்து காமிக்கிறேன். Thank you for.